வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனைத்திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் பூந்தோட்ட காவல்காரா பூப்பறிக்க இத்தனை நாளா, மாந்தோப்பு காவல்காரா மாம்பழத்தை மறந்து விட்டாயா, மறந்து விட்டாயா. படம் குங்குமம். பாடியவர்கள் டி.எம். சௌந்தரராஜன், பி. சுசீலா. இசை கே.வி. மகாதேவன். நட்சத்திரங்கள் சிவாஜி கணேசன், S.S. ராஜேந்திரன், விஜயகுமாரி, சாரதா. இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு. படம் வெளிவந்த ஆண்டு 1963. 1963இல் வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். சிவாஜி கணேசனும் விஜயகுமாரியும் காதலர்கள். அவர்கள் தன் மாமா வீட்டில் வசித்து வருவார். சிவாஜி தன் மேல் படிப்பிற்காக அமெரிக்கா சென்றுவிட்டு 4 வருடம் கழித்து திரும்பி வருவார். அப்போது அவர் தாய் விதவையாகி இருப்பார். அவர் தந்தை கடன் தொல்லை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டார் என்பதை சிவாஜி கணேசன் தெரிந்து கொள்வார். ஒரு இன்டர்வியூக்காக மும்பை சென்றுவிட்டு திரும்பி வரும்போது ரங்காராவை விஜயகுமாரியின் தந்தை ஒரு கொலைகாரனாக சந்திப்பார். அவரை சிவாஜி கணேசன் தப்ப வைப்பார். இந்நிலையில் விஜயகுமாரியின் மாமா சிவாஜி கணேசனுக்கு விஜயகுமாரியை திருமணம் செய்து வைக்க மறுத்து விடுவார். விஜயகுமாரி இதனால் மதுரைக்கு சென்று விடுவார். சிவாஜி சென்னை திரும்பிய போது சாரதாவை சந்திப்பார். கொலை செய்யப்பட்ட கோவிந்தனின் குடும்பத்திற்கு உதவி தேவை என்பதை உணர்ந்து உதவ முன் வருவார் சிவாஜி கணேசன். கொலையை கண்டறிய S.S. ராஜேந்திரன் போலீஸ்காரராக நியமிக்கப்படுவார். காதல் மற்றும் சஸ்பென்ஸ் என்று படம் சுவாரஸ்யமாக நகர்ந்து செல்லும். இந்த படத்தின் பாடல்கள் அனைத்தும் இனிமை. குங்குமம், மங்கள மங்கையர் குங்குமம், காலங்கள் தோறும், மயக்கம் எனது தாயகம், பூந்தோட்ட காவல்காரா, தூங்காத கண்ணென்று ஒன்று. மகாதேவனின் இன்னிசையில் பாடல்கள் அனைத்தும் இனிமை. பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். பாடலின் இனிமை, பாடல் வரிகள், கவிதை அற்புதம். பூந்தோட்ட காவல்காரா பூப்பறிக்க இத்தனை நாளா, மாந்தோப்பு காவல்காரா மாம்பழத்தை மறந்து விட்டாயா, மாம்பழத்தை மறந்து விட்டாயா. பூந்தோட்டத்தில் பூ பறிக்காமல் இருக்கிறாய், மாந்தோப்பில் மாம்பழங்களை மறந்து விட்டாயா. தேரேறி வருவாய் என்று தெருவீதி வலம் வந்தால், தேர் கண்டால் தேரே கண்டால் சிலையதிலே இல்லையே ராஜா.
தேரேறி வருவாய் என்று தெருவீதி வலம் வந்தால் தேர் கண்டால் தேரே கண்டால் சிலையதிலே இல்லையே ராஜா. மலை மேலே மழை விழுந்து வைகையிலே வெள்ளம் வந்து வயலேறி பாயும் முன்னே வந்த வெள்ளம் போனது ராஜா. வார்த்தைகளை நன்றாக கவனியுங்கள். மலை மேலே மழை விழுந்து வைகையிலே வெள்ளம் வந்து வயலேறி பாயும் முன்னே வந்த வெள்ளம் போனது ராஜா. வயலுக்குள் நீர் பாயும் முன்னே வெள்ளம் திரும்பி போனது. பருத்தி காட்டில் பழம் கிடைக்கும் பசி தீரும் என்று எண்ணி ஒருத்தி இங்கே தேடுகின்றாளே ஒரு தலையாய் பாடுகின்றாளே. பருத்தி காட்டில் எப்படி பழம் கிடைக்கும் பசி தீரும் என்று எண்ணி ஒருத்தி இங்கே பாடுகிறாள், ஒரு தலையாக காதலிக்கிறாள். நெற்றியிலே பொட்டு வைத்தால் நெஞ்சை அதில் தொட்டும் வைத்தால் தொட்டு வைத்த நெஞ்சுக்குள்ளே தூங்குபவர் எவரோ யாரோ. நெற்றியிலே பொட்டு வைத்தால் நெஞ்சை அதில் தொட்டு வைத்தால் தொட்டு வைத்த நெஞ்சுக்குள்ளே தூங்குபவர் எவரோ யாரோ. அருமையான பாடல் வரிகள். பாடல் வரிகளை நன்கு கவனித்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இது போன்ற பாடலுடன் சந்திக்கிறேன்.